நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த சபையில் பேசுற நான், கேட்கிற நீங்கள், கடைசி மூச்சு விடுகிற நேரம் ஹிதாயத்தோடு தான் மூச்சை விடுவோமான்னு தெரியாது. கத்தியில் நடப்பதை விட அதிபயங்கரமான ஒரு பாதை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை கெஞ்சி கெஞ்சி கேட்க வேண்டிய ஒரு துவா, இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம். ஒரு தொழுகை உயிரோட்டமாக வரும், கெஞ்சி கேட்கணும், ரப்பே ஹிதாயத்தை பறித்து விடாதயா அல்லாஹ், ஹிதாயத்தை பறித்து விடாதயா அல்லாஹ். ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இஸ் ஹதைத்தனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப். சூரா ஆல இம்ரான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். அவர்கள் எப்படி கேட்பார்களா மூமின்கள்? ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இஸ் ஹதைத்தனா, நேர்வழி இது என்று காட்டியதுக்கு பிறகு யா அல்லாஹ் எங்களுடைய கல்புகளை எல்லாம் தடம் புரள செய்து விடாதயா அல்லாஹ். வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா, உன் அருள்மழை எங்கள் மீது பொழிய வைத்து விடு யா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, என்றைக்காவது ஒரு இரவு நீங்க கன்னத்துல கை வைத்து இப்படி நிக்க, உங்க பொண்டாட்டி வந்து கேட்டு என்னப்பா இவ்வளவு யோசிக்கிறீங்கன்னு கேட்டு ஹிதாயத்து பறித்தால் என்ன நிலைமை என்று யோசித்த ஒரே ஒரு தோழர், ஒரே ஒரு சகோதரர் கொஞ்சம் வந்து காட்டுங்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. இப்படி ஒரு நாள் எனக்கு சிந்தனை வந்தது என்று. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி கேட்டாங்க தெரியுமா? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. ரசூலுல்லாஹ் கேட்ட துஆ நான் சொல்லுவது, யா அல்லாஹ் உன்னிடம் ஹுதாவை நேர்வழியை கேட்கிறேன் யா அல்லாஹ். இந்த சபையில் அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் நேர்வழியை திரும்ப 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 ரஹ்மானிடம் கெஞ்சி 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 கேட்டவர்கள் எத்தனை பேர் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அது சாதாரண விஷயமா? ஜிஹாது களத்தில் ஒருவர் குதிக்கிறார், வீரமாக போராடுகிறார். எல்லோரும் பேசினார்கள், இவரை போன்று நாங்கள் இருக்க கூடாதாண்டு. அந்த நேரம் ரசூலுல்லாஹ் சொன்னார், வஹுவ ஃபின்னார், அவர் நரகத்தில் என்றார். ஒரு தோழர் சொன்னார், அல்லாஹ் மீது ஆணையாக அவர் ஓடுகிற நேரம் அவருக்கு பின்னாடி நான் ஓடினேன், அவர் நிற்கிற நேரம் நான் நின்றேன். ஏன் ரசூலுல்லாஹ் அவரை அப்படி சொன்னார் என்று பார்த்தேன். கடைசியாக கண்டேன் அவருடைய கை வெட்டப்பட்டிருந்தது. கடுமையான வேதனை பொறுக்க முடியாமல் வாளை பூமியிலே அமிழ்த்தி அவருடைய நெஞ்சை கொண்டு போய் அப்படியே சாய்த்து கொண்டார். அவருடைய கடைசி முடிவு அப்படியே அவர் மரணித்து விட்டார். நான் ஓடி வந்து ரசூலுல்லாஹ்விடம் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. நான் ஷஹாதத்தை திரும்பி சொன்னேன். யா ரசூலல்லாஹ், நீங்கள் உண்மையான இறை தூதர் என்று சொன்னேன். என் கண்களால் பார்த்தேன், யா ரசூலல்லாஹ் அவர் தற்கொலை பண்ணி கொண்டார் என்றார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஜிஹாது களத்திலே குதித்தவர், எல்லாத்தையும் விட்டு விட்டு குதித்தவர், அந்த இடத்திலே கடைசி நிமிடத்தில் அல்லாஹ் ஹிதாயத்தை பறிக்கிறதாக இருந்தால் பேசுற எனக்கு என்ன உத்தரவாதம்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கேட்கிற உங்களுக்கு என்ன உத்தரவாதம்? அதிபயங்கரமான வாழ்க்கை இல்லையா? திரும்ப திரும்ப சுபகு எப்ப வரும், இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீமே அல்லாஹ்விடம் சொல்லணுமே, அல்லாஹ்விடம் நெருங்குற இடமாச்சே. லுகர் எப்பொழுது வரும், அஸர் எப்பொழுது வரும்? இப்படி யாராவது தொழுகையை விரும்பி விரும்பி தொழ வேண்டும் என்று நினைத்தீர்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே?
அதற்காக வேண்டி சொல்கிறேன், அல்லாஹ்வுடைய தூதருடைய இறுதி நாட்கள் தொழுகை மீது வைத்த பற்றை தான் உங்களுக்கு சொல்வதற்கு இதையெல்லாம் சொல்கிறேன். தொழுகை என்றால் நிறைய பேச வேண்டியிருக்கிறது. சஹாபாக்கள் உமர் பின் ஹத்தாபை வைத்து அந்த அப்படி கட்டில் கொண்டு வந்து வைத்த பிறகு ரத்தம் ஓடுகிறது வீட்டிலே. என்ன கேட்டார் தெரியுமா? மக்கள் தொழுகிறார்களா? மக்கள் தொழுதார்களா? அமீருல் மூமின் அவருடைய எண்ணம் என்ன? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்றைக்காவது நாம் கேட்டது உண்டா? மக்கள் தொழுதார்களா? அந்த மதீனாவிலே நீங்கள் எங்க போனாலும் தொழுகை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, தொழுகை. அந்த தொழுகைக்கு அவ்வளவு முக்கியத்துவம். பள்ளிவாசலுக்கு வருகிறார் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ரசூலுல்லாஹ் அவரை பார்க்கிறார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ரசூலுல்லாஹ் கடன் கொடுக்க வேண்டியிருக்கிறது. ஸல்லி ரக்அத்தை, ரெண்டு ரக்காத்து தொழுங்கள் ஜாபிர் என்றார்கள். ரெண்டு ரக்காத்து தொழுது முடித்தார்கள். ரசூலுல்லாஹ் கடனை கொடுத்தார்கள். அவரை சந்திக்க வந்தவருக்கு ரசூலுல்லாஹ் ஏவினது என்ன? பள்ளிவாசலுக்குள் வந்து விட்டார்கள், கடன் கொடுக்க வேண்டியிருக்கிறது ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு. ரசூலுல்லாஹ் கடனை ரெடி பண்ணி வைத்திருந்தார்கள். ரெண்டு ரக்காத்து தொழுங்கள் ஜாபிர் என்றார்கள். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வை வணங்குவதற்காக வேண்டி ரசூலுல்லாஹ் எவ்வளவு மக்களுக்கு எப்படியெல்லாம் ஆர்வம் காட்டினார்கள். இந்த தொழுகையை ரசூலுல்லாஹ் உயிரோட்டமாக தொழுது அல்லாஹ்வுடைய தூதருடைய இறுதியை நாம் பார்க்க போகிறோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அப்படி என்றால் இறுதி நாட்களில் ரசூலுல்லாஹ்வுடைய வசியத்துக்கு சமனான கடைசி நாட்களில் ரசூலுல்லாஹ் பேசாமல் செய்து காட்டியது என்ன? அந்த தொழுகை. அப்படி என்றால் மக்களே, இந்த நேரத்திலே நானும் நீங்களும் என்ன முடிவெடுக்கணும்? இந்த சபை கலைந்து போகிற நேரம் என்றைக்கும் நாம் தொழுகையை தவறாமல் அல்லாஹ்விடம் உயிரோட்டமாக நேர்வழியை கேட்கக்கூடிய, ஹிதாயத்தை திரும்பி திரும்பி கேட்கக்கூடிய நல்லடியார்களாக மாற வேண்டும் என்ற உணர்வோடும் கடைசி நிமிடம் வரைக்கும் எனக்கும் உங்களுக்கும் எந்த உத்தரவாதம் இல்லை, ஹிதாயத்தோட மரணிப்போமா என்ற அந்த மிக பயங்கரமான நிலைமையிலிருந்து அல்லாஹ்விடம் அஞ்சி கேட்கக்கூடியவர்களாக இருக்கணும்.